Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். அதாவது ஒரு படத்துக்கு வந்து விமர்சனம் அப்படிங்கிறது அது எப்படி வேணாலும் வரும். ஒரு பாசிட்டிவான ரிவ்யூவா வரும், நெகட்டிவான ரிவ்யூவா வரும். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து ஆனந்தவிகடன் பத்திரிகையில பதினாறு வயது நிலை விமர்சனம் எழுதின காலத்துலேருந்து அதுக்கப்புறம் நாயகனுக்கெல்லாம் எப்படி எழுதுனாங்க அப்படிங்கிறத பழைய பழைய விமர்சனங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் இப்போ வந்து எப்படின்னா கலெக்டிவா ஒரு படத்தை காலி பண்றதுக்கு மொத்தமா சேர்ந்து ட்ரோல் பண்றது, அதாவது காசு வாங்கிட்டு நல்லா ரிவ்யூ பண்றது அப்படின்னு ஒரு வகை இருந்தால், காசு வாங்கிட்டு அட்டாக் பண்றது, அதாவது நமக்கு பிடிக்காத நடிகர்களோட படத்தை காலி பண்றதுக்கு காசு கொடுத்து ரிவ்யூ பண்ண வைக்கிறாங்க. சோசியல் மீடியால வெவ்வேறு விதமான ஆட்களை இறக்கி விட்டு தொடர்ந்து நெகட்டிவிட்டி பரப்புறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் அதாவது எப்படி எல்லாம் மீறி போகுதுன்னா, இவர் நடிக்கிறத நிப்பாட்டணுங்கிற லெவலுக்கு, அது குறிப்பிட்ட நடிகர்களை அட்டாக் பண்ற லெவலுக்கு போகுது. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டம் நம்ம வந்து இப்போ Thuglife படம் வந்து அது சம்பந்தமா பயங்கரமான நெகட்டிவ் ரிவ்யூ. இந்த நேரத்துல வந்து ஒரு ஆர்டிக்கிள் படித்தேன். நம்ம சுந்தரேசன் kamal டேட்டா சுந்தர் அவர்கள் பழைய ஒரு ஆர்டிக்கிள் எடுத்து போட்டிருந்தார். அதாவது கமல்ஹாசன் அப்படின்னா விழுந்தா விதையா விழுவாரு, எழுந்தால் இமயமா எழுவாரு அப்படின்னு சொல்லி அதை பத்தின ஒரு ஆர்டிக்கிள். கடந்து வந்த கலையுலக வரலாற்று பாதையில் கமலின் அழுத்தமான தடங்கள் ஏராளமான உண்டு. அவ்வப்போது சின்ன சின்ன சிராய்ப்புகள், அது கூட களத்தில் புகுந்த வீரனின் தழும்புகள். சில படங்கள் புருவங்களை உயர்த்தி உள்ளன, சில படங்களில் kamal இந்த படத்துல நடிச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முதல்ல வந்து kamal வந்து நிறைய நல்ல படங்கள், கிட்டத்தட்ட கலை அம்சம் உள்ள ஆர்ட் பிலிம் மாதிரியான படங்கள் நடித்த போது kamal வந்து வியாபார ரீதியா பெரிய ஆள் ஆகல, அவர் வந்து கிராமங்களுக்கெல்லாம் போய் சேரல அப்படின்னு சொன்னாங்க. அதே kamal வந்து வியாபார ரீதியா நம்பர் ஒன்னா வந்து சகலகலா வல்லவன் கொடுத்த பொழுது kamal எவ்வளவு நல்ல கலைஞன், kamal இல்லாம சகலகலா வல்லவன் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணாங்க. அதே விமர்சகர்கள் kamal எங்கேயா கமர்ஷியல் படங்கள் பண்ண மாட்டாரியா, அவர் ஆர்ட் பிலிம் தான் பண்ணுவாருன்னு சொன்னாங்க. அவர் வந்து இறங்கி அடிச்சு சகலகலா வல்லவன்ல நம்பர் ஒன்னா வந்தோடனே kamal எவ்வளவு நல்ல கலைஞன், அவர் போய் இந்த புழுதியில விழணுமா, அவர் போய் இந்த மாதிரி குப்பை படங்களை நடிக்கணுமா, அவர் இந்த இண்டஸ்ட்ரியோட தலையெழுத்தையே மாத்திட்டாரு, நல்ல படங்களை அவல படித்தான் மாதிரி பண்ணியிருந்தா அவர் வேற ஒரு மாதிரி வந்திருப்பாரு, இப்ப கமர்ஷியல் படம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்ன அதே ஆட்கள் கமலை வச்சு மசாலா படம் எடுத்திருக்காங்க. சோ இதுதான் வரலாறு. அதாவது kamal எப்படி கொஞ்சம் கொஞ்சமா தன்னை டிரான்சிஷன் ஆனாரு அப்படிங்கிறதுக்கான பல விஷயங்களை வந்து இதுல எழுதியிருக்காங்க. நிறைய பரிசோதனை முயற்சிகளும் பண்ணியிருக்காரு, பல கமர்ஷியல் படங்களும் பண்ணியிருக்காரு. kamal வந்து ரொம்ப ஈடுபாடு காமிக்கிறாருன்னு சொன்னவங்களும் உண்டு. kamal வந்து ரொம்ப தொல்லை பண்றாரு, ஆஹ் அதான் அதிகமான தொல்லை பண்றாருன்னு விமர்சனமும் வந்திருக்கும். kamal மாதிரி ஒரு இன்வால்வ்டா வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. வேற ஒரு குரூப் என்ன பண்ணுவாங்கன்னா, kamal ரொம்ப தலையிடுறாரு அப்படிம்பாங்க. ஐயோ, அந்த ஈடுபாடு தான் ஏன் கமலுக்கு வந்து இவ்வளவு பெரிய ஹிட்டு கொடுத்துருக்கு. அந்த ஈடுபாடு இல்லாம விட்டது, ஈடுபாடுங்கிறத விட தான் படம் நல்லா வரணுங்கிற கவனிச்சதுனாலதான் அவர் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்காரு. அவருடைய மூன்றாம் முறை, சாகர், சுவாதி முத்தியம், நாயகன், புஷ்பக்கு, அபூர்வ சகோதரர்கள், சாணக்கியன், இந்திரனூர் சந்திரடு, இந்த மாதிரி படங்களை பத்தி அவங்க எழுதியிருக்காங்க. அதாவது தன்னுடைய உடலை மாத்திக்கிறது, நடன அமைப்புகளை மாத்திக்கிறது, அவருடைய மேக்கப்ல ஏற்பட்ட மெச்சூரிட்டி, அதெல்லாம் வந்து ஆரம்பத்துல எப்படி இருந்தது, கடல் மீன்களுக்கும் நாயகனுக்கும் எவ்வளவு வித்தியாசம், எவ்வளவு இம்ப்ரூவ் ஆயிருப்பாரு, அதே தசாவதாரத்துல எப்படி மாறி இருப்பாரு, டெக்னாலஜி வைஸ் ஒவ்வொரு விஷயத்திலையுமே அவர் தன்னை மாத்திக்கிட்டு மேம்பட்டு தான் வந்திருக்காரு. ஆஹ் ஒரு சில படங்கள் கமர்ஷியலா தோல்வி அடையலாம். இப்ப வந்து Thuglife படமே கூட ஆஹ் தோல்வி அடையலாம். அதற்காக வந்து இவ்வளவுதான் kamal, கமலோட கேரியர் முடிஞ்சு போச்சு, இனிமே அவர் நடிக்க வேண்டாம் அப்படின்லாம் சில பேர் கமெண்ட் போடுறதெல்லாம் பாக்குறேன். அதை பார்க்கும் பொழுது சிரிப்பு தான் வருது. kamal வந்து இதை விட பயங்கரமான தோல்விகள், கமலோட கெரியரே முடிஞ்சு போச்சுன்னு சொன்னப்பெல்லாம் திருப்பி வந்து பெரிய இண்டஸ்ட்ரி விட்டு ஹிட்டு கொடுத்துதான் அவருக்கு வழக்கமே தவிர காணாம போ காணாம போய் பழக்கம் கிடையாது. நீங்க பொறுத்திருந்து பாருங்கள், அடுத்து வந்து அவர் பெரிய மிகப்பெரிய வெற்றி படம் கொடுப்பாரு. Neeya naana பார்த்தேன். அந்த நீயா நானால விமர்சகர்கள் பிளஸ் வந்து அந்த விமர்சனம் பண்றவங்களை எதிர்ப்பவர்கள்னு ரெண்டு பக்கம். அதுல வந்து குறிப்பா வந்து இந்த ஜே தீபா அவங்க நல்லா பேசினாங்க. அவங்க கேட்டது என்னன்னா, நீங்க ரிவ்யூவரா இல்ல வந்து ஒரு ஃபேன் பாயான்னு கேட்டாங்க. இல்ல ஒரு நடிகரும் வந்து சமூகத்துல இருக்காரு, அவர் நல்ல காரியம் பண்றாரு அப்படின்னு ஆரம்பிச்சாரு பாண்டா பிரசாந்த். சோ அவங்க அப்ப வந்து நீ அதை தனியா சொல்ல வேண்டியதானே. அப்ப என்னன்னா, இப்ப உதாரணத்துக்கு ஒரு சூர்யா படம் வருதுன்னு வைங்களேன். சூர்யா வந்து அகரம் ஃபவுண்டேஷன் வச்சிருக்காரு. ஆஹ் உடனே இவர் என்ன பண்றாருன்னா, சூர்யா அண்ணன் வந்து நிறைய பேரை படிக்க வைக்கிறாரு அப்படிங்கிற பாயிண்ட் எல்லாம் சொல்லிட்டு அந்த படத்தை பத்தி விமர்சனம் பண்றாருன்னு வைங்க. அப்படிதான் பண்ணியிருக்காரு அவரு. அதை கொஞ்சம் லைட்டா விமர்சனம் பண்றாரு. ஆஹ் அப்படி பண்ணும் பொழுது நம்ம வந்து படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு தான் நம்ம போறோம். இவர் வந்து நல்ல காரியம் பண்ணியிருக்காரு, அதனால இவர் வந்து நல்லா இல்லாத படத்தையும் நம்ம நம்ம வந்து பார்ப்போம்னு எந்த ஆடியன்ஸும் போறதில்லை. ஸோ அது வந்து ஒரு தவறான விஷயம். அப்புறம் வந்து இந்த பணம் வாங்கிட்டு ரிவ்யூ பண்றதை பத்தி ஓப்பனாவே பேசினாங்க. அதுல வந்து அபிஷேக் ராஜாவே என்ன சொன்னார்னா, நீ கொடுக்குற காசு நான் போடுற ட்வீட்டுக்கு தானே தவிர, ஆனா இங்க நாங்க பெய்டு ரிவ்யூ எல்லாம் பண்றது இல்ல அப்படின்னு சொன்னாரு. அதாவது காசு வாங்கிட்டு ட்வீட் போடுறேங்கிறத அவர் ஒத்துக்கிட்டாரு அவர் வாயாலே. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, he is the highest paid ரிவ்யூவர்னு இவரை சொல்றாரு பிரசாந்த. ஹையஸ்ட் பெய்டு ரிவ்யூவர்னா அதிகமா பணம் வாங்குறவர். அதுக்கு உதாரணமா நான் சொல்றேன், குட் பேட் அக்லிக்கு அவர் போட்ட review hundred out of hundred போட்டு best commercial entertainer ever made for Ajith sir, Adhik Ravi and G V Prakash have viewed magic on screen, life time best for Arjun Das, just go and watch, have fun போட்டிருந்தாரு. அதாவது அவர் என்ன போட்டு சொன்னார்னா, இதுக்கு வந்து நீங்க ஆஹ் இது ரிவ்யூ எல்லாம் பார்க்க வேண்டாம், இதுக்கு வந்து நீங்க லாஜிக்லாம் பார்க்க வேண்டாம், போய் என்ஜாய் பண்ணுங்கன்னு போட்டாரு. அப்புறம் அண்ணாத்த படத்துக்கு என்ன போட்டிருந்தாருன்னா, யோ இது பிளாக் பஸ்டர்யா, சீயிங் முத்து ரஜினிகாந்த் சார், அண்ணா சிவா பின்னி படல், families go to fill theatres world wide அப்படின்னு போட்டு ரிவ்யூ பண்ணியிருந்தாரு. ஆனா இதே Thuglife வரும்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, லாஜிக் பாக்குறாரு, இந்த இந்த இடத்துல இது நொல்ல இது நொட்ட அப்படின்னு லாஜிக் பாக்குறாரு. அதாவது நீங்க லாஜிக் பார்க்கலன்னா எந்த படத்துக்கும் லாஜிக் பார்க்க கூடாது. லாஜிக் பார்த்தா எல்லா படத்துக்கும் லாஜிக் பார்க்கணும். உங்களுக்கு பிடித்த நடிகருக்கு வந்து நீங்க வந்து லாஜிக் பார்க்க மாட்டீங்க, பிடிக்காத நடிகர்னா எல்லாத்தையும் பார்ப்பீங்கன்னா, இப்ப இது வந்து காசு வாங்கிட்டு பண்றது மட்டும் இல்ல, ஒரு வன்மமும் இருக்கு, தனிப்பட்ட வன்மமும் இருக்கு. ஸோ இதுல பல நல்ல டிஸ்கஷனும் இருந்தது. அதாவது இந்த வேற லெவல் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, பிடிச்சிருந்தா பாருங்க. அதாவது வேற லெவல்னா அது என்ன வேற லெவல், சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு காமன் நேரம் ரிவ்யூ பண்ணுவாங்க. பிடிச்சிருந்தா பாருங்க, டே நாங்க பிடிச்சிருந்தா தான் பார்க்க போறோம், அதுக்கு எதுக்குடா நீ ரிவ்யூ பண்றேன்னு கேட்கும். அப்புறம் சம்பவங்கிற வார்த்தை இதெல்லாம் வந்து கிளீஷேவா இருக்கு, புதுசா வேற ஏதாவது சொல்லுங்க, உங்களுக்கு ஆர்டிகுலேட் பண்ண தெரியலன்னா விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஆக மொத்தம் கடைசியா எல்லாமே என்ன வருதுன்னா, ஒர்த்தா இல்லையா அப்படின்னு தான் கேக்குறாங்க. இவ்வளவு ரிவ்யூ பண்ணில படத்துக்கு போலாமா வேண்டாமா, ஒர்த்தா இல்லையான்னு கேக்குறாங்கிற பாயிண்டையும் சொன்னாங்க. நீங்க சின்ன படத்துக்கு விமர்சனம் பண்றது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பெரிய படங்களுக்கு மட்டும்தான் பண்றீங்க, அதுவும் பெரிய படங்கள் படம் வர்றதுக்கு முன்னாடி இந்த படம் அப்படி இப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ற மாதிரி ஒரு ரிவ்யூ போட வேண்டியது, அதுக்கப்புறம் வந்து படம் வந்ததுக்கு அப்புறம் அதை பேஷ் பண்ண வேண்டியது. ஸோ போத் வேஸ் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இது ஒரு தொழிலா தான் இவங்க பயன்படுத்துறாங்க. ஆஹ் அதாவது சினிமா எடுக்கிறதும் ஒரு தொழில் தான், ரிவ்யூவும் ஒரு தொழில் தான். பட் அதை ரிவ்யூ பண்றதுக்கே காசு வாங்கிட்டு பண்றது வந்து அது எந்த விதமான தொழில்னு தெரியல. ஸோ அந்த பாடி ஷேமிங் பண்றது, தனிப்பட்ட முறையில் அட்டாக் பண்றது, ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள் தான். அப்படி பாடி ஷேமிங் பண்ணி தான் அவர் பிரச்சனையில மாட்டினாரு பிரசாந்த். பாடி ஷேமிங் பண்ணி தனிப்பட்ட முறையில ஏதோ ஒரு படத்துக்கு ரஜினிகாந்த் இனிமேல் நடிக்கிறத நிப்பாட்டிடணும்னு சொன்னாரு. அதுக்கு தான் ரஜினி ஃபேன்ஸ் வச்சு செஞ்சாங்க. அதாவது உனக்கு வந்து படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்ற உரிமை இருக்கு, இவர் இதோட நடிப்பை நிப்பாட்டிக்கணும்னு சொல்றதுக்கெல்லாம் உனக்கு உரிமை கிடையாது. இப்ப நான் வந்து உனக்கு விமர்சனம் பண்ற பண்றதை நீ இதோட நிப்பாட்டிக்கன்னு சொன்னா நீ ஒத்துக்குவியா? ஏன்னா நீ வந்து ரெகுலரா ரிவ்யூ பண்றங்கிறது ஒண்ணுதான் உனக்கு பிளஸ்ஸே தவிர உனக்கு பெரிய நாலேஜ் எல்லாம் இல்லை. நீ ரிவ்யூ பண்றதை நிப்பாட்டிக்க அப்படின்னு இப்ப நான் சொல்றேன், நீ வந்து அடுத்த வாரத்துல இருந்து ரிவ்யூ பண்ணாம விட்டுருவியா? அதுல ஒருத்தர் நல்லா சொன்னார், எல்லாரும் கவர் வாங்குறப்ப நான் மட்டும் நேர்மையா ரிவ்யூ பண்ணும் பொழுது நம்மளும் அதை வாங்கினா என்னன்னு எனக்கு தோணுச்சுன்னு சொன்னாரு. அது நல்லாவே இருந்தது. ஜே பி தீபா நல்ல பாயிண்ட் சொன்னாங்க, கலெக்டிவா நீங்க எல்லாம் என்ன சாதிச்சீங்க, உங்க விமர்சனங்கள் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டாங்க. அதுக்கு யார்கிட்டயுமே பதில் இல்லை. என்கிட்ட பதில் இருக்கு. இவங்க எல்லாம் கலெக்டிவா என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, படங்கள் ரிவ்யூ பண்ணல, இவங்க வந்து படங்களை ட்ரோல் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. படங்கள் ரோஸ்ட் ட்ரோலு இப்படின்னு தான் வருது. பிலிம் அப்ரிசியேஷன்னா என்னன்னே தெரியாதவங்க எல்லாம் பிலிம் ரிவ்யூவர்ஸா இருக்கிறதுனாலதான் தமிழ் சினிமாவுடைய அந்த விமர்சன தரம்ங்கிறது ரொம்ப மட்டமா இருக்கு. அதுவும் தமிழ் யூடியூபர்ஸ் உடைய ரிவ்யூ அந்த குவாலிட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப லோவா இருக்கு. இதுல காமெடி என்னன்னா, Thuglife படம் சுமாரா இருக்கு, ஓகே. அதுக்காக வந்து மணிரத்னத்தை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன்ட்ட ரெண்டு படம் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ண சொல்றாங்க. ஏஆர் ரஹ்மானை வந்து சாஹே அபியங்கர்கிட்ட போய் அசிஸ்டண்டா இருக்க சொல்றாங்க. கமல்ஹாசனுக்கு நடிக்க தெரியுமான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் என்ன வகையான ரிவ்யூவா, இதெல்லாம் என்ன ட்ரோலா, என்னன்னு ஒன்றும் புரியல. ஸோ இப்படி இருக்கும் பொழுது அப்புறம் நம்ம வேற என்னத்தை சொல்றது, இவங்கள்ட்ட வேற என்னத்தை எதிர்பார்க்கறது? கமல்ஹாசன் மணிரத்னம்லாம் லெஜண்ட்ஸ். இதை விட எவ்வளவோ தோல்விகள், இதை விட எவ்வளவோ பெரிய வெற்றிகள் எல்லாம் பார்த்தவங்க. கடல் படம் வந்தப்ப மணிரத்னத்தை எவ்வளவு அவ்வளவுதான் மணிரத்னம் முடிஞ்சு போச்சு அப்படின்னாங்க. kamal வந்து இந்த மாதிரி பல பத்து வருஷம் கழிச்சு பாராட்டுகள் எல்லாம் அவர் பார்த்திருக்காரு. இப்ப வந்த படத்தை பத்து வருஷம் கழிச்சு நல்லா இருக்குன்னு சொல்றதெல்லாம். ஸோ அவங்க இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. அடுத்த படத்தை எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. பாருங்க, அடுத்து மணிரத்னம் ஒரு ஒரு படம் ஆரம்பிப்பாரு, அது வந்து ஒரு புதுமுகங்களை வச்சு ஹிட் கொடுப்பாரு பாருங்க. அலைபாயுதே விட அது ஒரு பெரிய படமா இருக்கும். அதே மாதிரி kamal சார் இப்ப அன்பறிவு படம் ஆரம்பிக்க போறாரு, அந்த படமும் பெரிய வெற்றி படமா அமையும். அவங்க இந்த வெற்றி தோல்வி விமர்சனம் இதெல்லாம் அவங்கள பாதிக்கவே பாதிக்காது. They are real legends. அவங்க பல முறை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, திரும்பவும் ப்ரூவ் பண்ணுவாங்க.